வெல்கம் டு அவர் ஆன்மீக கழஞ்சியம் சேனல் இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் கண்ணன் கதைகளை கேட்டாலும் சொன்னாலும் இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்கு புண்ணியம் சேரும் அதனால் இன்று ஒரு கண்ணன் கதையை நாம் தெரிந்து கொள்ளலாம் ஒரு ஐயர் தினமும் வீதி வழியாக கிருஷ்ண பஜகோவிந்தம் பதினோராவது பாவத்தை பாடியபடியே வீடு வீடாகச் சென்று ஆசகம் பெற்று உண்பவர் ஒரு நாள் இப்படி வீதி வழியாக அவர் பாடிக்கொண்டு வரும்போது பத்து வயது சிறுமி ஒருத்தி அந்த ஐயரை அழைத்தாள் சுவாமி என் வீட்டுக்கு வருகிறீர்களா உங்களுக்கு அண்ணமிடக் காத்திருக்கிறேன் என்று சொன்னாள் ஐயர் அந்த சிறுமியை உற்று பார்த்தார் அவள் கிழிந்த ஆடையை நேர்த்தியை பெயர்த்து அழகாக உடுத்தியிருந்தாள் ஏழ்மையிலும் பால்மணம் கொண்ட அழகான முகம் ஐயர் கேட்டார் யாரமணி என்னை குறிப்பாக உன் வீட்டிற்கு அழைத்து அண்ணமிட காரணம் என்ன என்று சொல்லம்மா என்று அன்புடன் கேட்டார் உடனே சிறுமி சொன்னால் சுவாமி நான் தினமும் உங்களது கிருஷ்ண பஜனை பாடல்களை ரசித்து கேட்பேன் இப்படி அனுதினமும் கேட்டு கேட்டு எனக்கு தாங்கள் பாடிய முழு பாடலும் மனப்பாடம் ஆயிற்று அதனால் உங்களை குருவாக நினைத்து என் இல்லத்திற்கு அழைக்கிறேன் வாருங்கள் சுவாமி என்றால் பணிவன்புடன் அவளது பேச்சில் இருக்கும் அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த சிறுமியின் இல்லத்திற்கு சென்றார் ஐயர் அது சின்ன குடிசை ஆனால் மிகவும் சுத்தமாக வைத்திருந்தார்கள் அந்த சிறுமியின் தாயும் தந்தையும் நெசவாளர்கள் அந்த நேரம் அவர்கள் சந்தைக்கு சென்றிருந்தார்கள் இந்த சிறுமியும் தனக்கு ஒரு சிறிய நெசவு இயந்திரத்தை வைத்திருந்தாள் ஐயர் சிறுமியின் இல்லத்திற்குள் நுழைந்ததும் அவரது பாதங்களுக்கு நீர்வார்த்து கழுவி பூக்களால் பூஜை செய்து பின் தான் சாப்பிட வைத்திருந்த பழமும் பாலும் உண்ணக் கொடுத்தால் அந்த சிறுமி அவளது அன்பான விருந்தோம்பலில் ஆனந்தமாக உணவருந்திய ஐயர் பின் அவளது நெசவு இயந்திரத்தின் அருகே சிக்கலான நூல்கள் அருந்து ஆங்காங்கே கிடப்பதை பார்த்து அம்மா சுத்தமான இந்த வீட்டில் எதற்கு இந்த சிக்கலான நூல்களையெல்லாம் குப்பை போல் வைத்துள்ளீர்கள் என்று கேட்க உடனே அந்த சிறுமி ஐயோ சாமி அது குப்பையில்லை எல்லாம் கண்ணன் தன் பிஞ்சு கைகளால் அறுத்து அறுத்து எறிந்த நூல்கள் என்று சொன்னாள் உடனே ஐயர் திகைப்புடன் என்னம்மா சொல்கிறாய் கண்ணன் அறுத்த நூல்களா என்று கேட்டார் உடனே சிறுமி ஆமாம் சுவாமி நான் தினமும் நீங்கள் பாடிய கிருஷ்ண கீர்த்தனையை பாடிக்கொண்டே ராட்டினம் சுற்றுவேன் அப்பொழுது கண்ணன் சிறு குழந்தையாக இங்கு வருவான் நான் சொல்ல சொல்ல கேட்காமல் என் பாட்டை ரசித்தபடியே இந்த நூலை அறுத்து அறுத்து எறிவான் பின் மறைந்து விடுவான் என்று சொன்னாள் இதை கேட்டதும் ஐயர் திகைத்து இத்தனை நாள் நான் பாடிய பாடலுக்கு வராத கண்ணன் நான் பாடி கேட்டு மனப்பாடம் செய்த இந்த சிறுமி பாடியா வந்திருப்பான் சரி பார்த்து விடுவோம் அதையும் என்று ஐயர் அந்த சிறுமியை பார்த்து அம்மா இப்பொழுது நீ பாடிக்கொண்டே ராட்டினம் சுற்று கண்ணன் வருகிறானா என்று பார்க்கிறேன் என்று சொன்னார் சிறுமியும் பாடிக்கொண்டே ராட்டினம் சுற்றினாள் சிறிது நொடியில் சந்தோஷமாக அவள் கத்தினாள் சுவாமி கண்ணன் வந்துவிட்டான் என்று உடனே ஐய எங்கே என் கண்ணுக்கு யாரும் தெரியவில்லையே என்று சொன்னார் சிறுமி உடனே கண்ணனிடம் கண்ணா என் குருநாதருக்கு நீ தெரியல என்று கேட்டாள் கண்ணன் உன் குருநாதர் தன் வயிற்று பிழைப்புக்காக மட்டுமே எனது கீர்த்தனைகளை பாடுகிறார் அதில் பக்தி பாவம் உள்ளன்பு எதுவுமே கிடையாது அதனால் அவர் கண்ணுக்கு நான் தெரியவே மாட்டேன் என்றான் கண்ணன் கண்ணன் சொன்னதை அப்படியே சிறுமி தன் குருநாதரிடம் சொன்னாள் அதற்கு ஐயர் நான் உன் குருதானே எப்படியாவது எனக்கு கண்ணனை காணச் செய்யேன் என்றார் கெஞ்சலாக அந்த சிறுமியிடம் குரு சொன்னதைக் கேட்ட மாய கண்ணன் சிறுமியிடம் தோழியே நீ பாடு உன் பாடலில் நான் ஆடிக்கொண்டே நூல்களை அறுத்து எறிவேன் நூல்கள் அறுவது மட்டும் அவர் கண்களுக்கு தெரியும்படி செய்கிறேன் அதை பார்த்து அவரை மகிழச் சொல் இதுவும் நீ அன்பாக கேட்டதால்தான் செய்கிறேன் ம் நீ பாடு என்றான் கண்ணன் சிறுமியும் கண்ணன் சொன்னதை குருவிடம் சொன்னாள் அவரும் சரி நீ பாடம்மா இந்த பாவி அதையாவது பார்த்து புண்ணியம் தேடிக் கொள்கிறேன் என்று சொன்னார் சிறுமி பாட ஆரம்பித்தவுடன் நூல்கள் தானாக அருந்து விழுவதை பார்த்தார் ஐயர் அப்படியே பரவசமாகி தான் செய்த தவறுக்கு கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு சிறுமியை வாழ்த்தி வீதியில் இறங்கி பாடிக்கொண்டே சென்றார் இப்பொழுது அவரது கைகள் யாசகம் கேட்கவில்லை பக்திக்கு மட்டுமே கட்டுப்படுவான் கண்ணன் ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணம் இதுபோல ஸ்ரீ கிருஷ்ணரின் மகோன்னதங்களை சொன்னாலும் புண்ணியம் சொல்ல சொல்லி கேட்டாலும் புண்ணியம் சொல்பவருக்கும் புண்ணியம் கேட்பவருக்கும் புண்ணியம் என்கிறது கீதை அதுவும் எப்படி அந்த புண்ணியம் இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் போய்சேருமாம் அதனால் ஸ்ரீ கிருஷ்ணன் கதையை கேளுங்கள் சொல்லுங்கள் புண்ணியம் தலைமுறை கடந்து தொடரட்டும் இது போல ஆன்மீக கதைகளில் ஸ்ரீ கண்ணனுடைய கதையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ